Sri குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும், ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. சிவாய நம. அன்பு பக்தர்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை, மங்களகரமான விஷயத்தை, ஒரு மகிழ்ச்சியான பதிவு. அம்பாளுடைய அனுகிரகம், வாராகியுடைய ஆசீர்வாதம் இருக்குமேயானால் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பெண் குழந்தை ரொம்ப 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 அவசியம். நான் பொதுவாக இந்த சுவாமி திருக்கல்யாணங்கள்லாம் நிறைய இடங்களுக்கு சென்று, வெளியூர் வெளிநாடுகள்லாம் சென்று திருக்கல்யாணம் செய்வது வழக்கம். அந்த மாதிரி சுவாமி திருக்கல்யாணம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், அது மாதிரிலாம் வந்து சாமி திருக்கல்யாணம் பண்ணுவோம். மீனாட்சி கல்யாணம் அதெல்லாம் பண்ணுவோம். சிவபெருமான் கல்யாணம், பங்குனி உத்திரத்துக்கு முருகர் கல்யாணம் இதெல்லாம் செஞ்சு வைப்போம். மாதிரி செஞ்சு வைக்கும்போது கேட்கறது உண்டு, ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பெண் குழந்தை அவசியம். அந்த பெண் குழந்தை இருந்தால் தான் அந்த வீட்டுக்கே ஒரு அழகு, அவ்வளோ ஒரு சிறப்பு, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. எத்தனை ஆம்பளை பசங்க இருந்தாலும் ஒரு பெண் குழந்தையாவது அந்த வீட்டில் இருக்கணும். இருந்தால் தான் அந்த வீடு ஒரு சுபிக்ஷமாக இருக்கும். ஒரு காலத்தில் பெண் குழந்தை பிறந்தா செலவு, அது அந்த கால சூழ்நிலை எப்படி இருந்தது. ஆனால் இப்போ எல்லாமே மாறி போச்சு. கல்வி அறிவு எல்லாமே வளர்ந்து போச்சு. அப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் பெண் குழந்தை மிக சிறப்பான அடையாளம். அந்த பெண் குழந்தை பிறந்த உடனே என்ன சொல்கிறோம்? தாய் தகப்பனுக்கு அது நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுதா பாருங்கள். அப்பாவுக்கு நல்ல வேலை கிடைக்குமா? அப்பா சும்மா சுற்றி வந்துட்டுருக்கான், அவனுக்கு ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குமான்னு பாருங்கள். ஏன்னா அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, முன்னுக்கு வர்றதுக்காக கஷ்டப்படுறாருங்க. இந்த பெண் குழந்தை பிறந்த நேரம் அவர் நல்லா பிஸ்னஸ் செட் ஆகுமான்னு பாருங்கள். அப்போது ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்துடுச்சுனாக்கா அது குடும்ப வளர்ச்சிக்கு உதவுமா? அந்த குடும்பம் எப்படி இருக்கும், தாய்க்கு எப்படி இருக்கும், தகப்பனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். அதே போல தான் அந்த பெண் குழந்தை வயசுக்கு வருவது ரொம்ப ரொம்ப முக்கியம். உரிய காலத்தில் குறிப்பாக அந்த பெண் குழந்தையுடைய தாயார் அம்மா வந்து எத்தனை வயசுக்கு வந்தாங்களோ, ரொம்ப ஏர்லியராக வந்திருந்தாங்கன்னா 7வது படிக்கும் போதே நான் வந்துட்டேன் சாமின்னா உங்கள் பொண்ணு 7வதுலேயே வந்துடும். நான் +2 படிக்கும்போது தான் சாமி வயசுக்கு வந்தேன்னா அந்த குழந்தையும் +2 படிக்கும்போது தான் வரும். இது வந்து தாயார் நூலை போல் சேலை, தாயை போல் புள்ள. இந்த பழமொழி இங்கே பொருந்தும். அப்போது ஒரு வீட்டில் பெண் குழந்தை, உங்கள் பெண் குழந்தை வயசுக்கு வந்தவுடன் இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்களா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். 6 வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்திருக்கலாம், 4 வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்திருக்கலாம். வயசுக்கு வந்த உடனே அந்த நேரம் எப்படி இருக்குது, சகுனங்கள்லாம் எப்படி இருக்குது, எந்த கிழமையில் வந்தது, இதெல்லாம் பார்த்து செய்யலைன்னா அந்த குழந்தைக்கு அது தோஷம். புரியுதா? அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, இப்போ தான் கேட்குறீங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செஞ்சிடணும். புரியுதா? அப்போது ஒரு பெண் குழந்தை வயசுக்கு வறுமையானால், உங்கள் பெண் குழந்தை வயசுக்கு வந்த உடனே அடுத்த நிமிஷம் உங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். முதல்ல வீட்டுக்காரர் தெரியப்படுத்துங்க, அப்புறம் மாமனார் மாமியார் அப்பா அம்மா சொல்லிவிட்டு ஐயர்கிட்ட போயிடணும். ஐயருக்கு ஃபோன் போட்டுடணும். சாமி நல்ல செய்தி, பாப்பா வயசுக்கு வந்திருக்கு. அப்படியாம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, மகிழ்ச்சிமா, ரைட்டு, பெரிய மனுஷி ஆகிட்டா. எப்போ வந்தாங்க அப்படின்னு பார்க்கணும். எத்தனை மணிக்கு பொண்ணு குழந்தை வயசுக்கு வந்தது, காத்தாலையா மதியானமா ராத்திரியா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, எந்த இடத்துல வந்தது, வீட்டில் இருந்தது சாமி, வெளியில் ரோட்டில் விளையாடுன்னு இருந்தது சாமி, பாத்ரூமில் குளிக்க போச்சு சாமி, ஸ்கூலில் இருந்தது சாமி, அத்தை வீட்டில் இருந்தது சாமி, அண்ணன் வீட்டில் இருந்தது, அம்மா வீட்டில் இருந்தது, மாமா வீட்டில் இருந்தது, பிரத்தியார் பக்கத்து வீட்டில் போயிட்டு இருந்தது. அப்போ எந்த இடத்தில் அது வயசுக்கு வந்ததுன்னு பார்க்கணும். எந்த எந்த நேரத்தில், காத்தால மதியானம் ராத்திரி, எந்த நேரத்தில் வந்ததுன்னு பார்க்கணும். எந்த கிழமையில் வந்ததுன்னு பார்க்கணும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை அவ்வளோ உசிதம் இல்லை. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட அவ்வளோ உசிதமானது அல்ல. புதன் வெள்ளி ஓகே, வியாழன் ஓகே. திங்கக்கிழமை வளர்பிறை திங்களாக இருந்தால் சந்தோஷம். அப்போ எந்த கிழமையில் வயசுக்கு வந்ததுன்னு பார்க்கணும். புரியுதுங்களா? திங்கக்கிழமை வளர்பிறையாக இருந்தால் திங்கக்கிழமை ஓகே. அதே போல் திதி பார்க்கணும். அஷ்டமி, நவமி, ஏகாதசி, அதோடு மட்டுமல்ல அமாவாசை, பிரதமை, இந்த 5 திதி வரக்கூடாது. அஷ்டமி, நவமி, ஏகாதசி, பிரதமை, அமாவாசை, இந்த 5 திதி இருக்கக்கூடாது. அப்போ கிழமை எந்த கிழமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். திதி எந்த திதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். தீதிரு நட்சத்திரங்கள்னு ஒரு நட்சத்திரங்கள் கூட்டம் இருக்குது. அது ஒரு 16 நட்சத்திரங்கள் வரும். அந்த தீதிரு நட்சத்திரங்களில் வரக்கூடாது. திருவாதிரை, ஆயில்யம், பூராடம், இதெல்லாம் பூரம், பூராடம், இந்த மாதிரி ஒரு 16 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த தீதுரு நட்சத்திரங்களில் வயசுக்கு வரக்கூடாது. இப்படி திதி, வாரம், நட்சத்திரம், அதே போல் கரணம், பத்திரை கரணம், விஷ்டி கரணம், சகுனி கரணம், இந்த கரணத்தில் வரக்கூடாது. அதே போல் விஸ்வகும்பம், கண்டம், அதிகண்டம், இந்த யோகத்தில் வரக்கூடாது. இதெல்லாம் ஆகாத பஞ்சாங்கங்க நாட்கள்.
இதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியறதில்ல. நீங்களும் பக்கத்தில் போய் ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐயர்கிட்ட போய் சொல்லுவீங்க, அம்மா இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை மங்களவாரம் தோரம் பருப்பு தானம் நல்லது, இது விளக்கேற்றுங்க, முருகர் வழிபாடு பண்ணுங்க, போயிட்டு வாங்க. அந்த குழந்தை நல்லா இருக்கணுமே, அந்த குழந்தை நல்லபடியாக படிக்கணுமே, நல்லபடியாக படித்து அதுக்கு நல்ல உத்தியோகம், ஸ்திரமான உத்தியோகம் கிடைக்கணுமே, நிலையான வேலை கிடைச்சி வாழ்க்கை சிறப்பாக அமையணும், நல்ல கணவர் வரணும். சார் வயசுக்கு வந்த ஜாதகத்தை வச்சு தான் சார் திருமணம். வயசுக்கு வந்த ஜாதகத்தை வச்சு தான் அந்த பொண்ணுக்கு கணவர் எப்படி வருவார், எப்படி வாழ்க்கை அமையும். இந்த மாதிரி இந்த வயசுக்கு வந்த சமயத்தில் ஒழுங்காக எதையுமே செய்யலைன்னா வாழ்க்கை எப்படி சார் சிறப்பாக இருக்கும்? புரியுதா? எத்தனை வயசுனாலும் உங்கள் பொண்ணுக்கு ஆகட்டும். அப்போ எவ்வளோ முக்கியமானது பாருங்கள். உங்கள் பெண் குழந்தையுடைய எதிர்காலம் எத்தனை வயசு ஆனாலும் நின்று பேசும். அப்போ என்ன செய்யணுங்க? எந்த கிழமையில் வந்தாங்கன்னு பார்க்கணும், எந்த திதியில் வந்தாங்கன்னு பார்க்கணும், எந்த நட்சத்திரத்தில் வந்தாங்கன்னு பார்க்கணும். அதெல்லாம் சுபமாக இருந்துடுத்துனா சந்தோஷம். அப்புறம் அதில் ஏதாவது தோஷம் இருக்குமே ஆனால் தாய் மாமனுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மாமாவுக்கு இது பொருந்துமா? ஏன்னா மாமா தான் வந்து சடங்கு செய்யணும், மாமா தான் வந்து மாலை போடணும், மாமா தான் வந்து சீர்வரிசை எடுத்து வந்து வைக்கணும். தாய் மாமனுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதோட மெயினாக அந்த குழந்தை சிறப்பாக இருக்கணும்னா 5ஆம் நாள்லேருந்து 7வது நாள் 9வது நாளுக்குள்ளே ஒரு ஐயரை வச்சு தீட்டு கழிக்கணும், ஹோமம் பண்ணணும், புண்ணியாக வாசனம் பண்ணணும், நவகிரக சாந்தி பண்ணணும். இது போக அந்த கிழமை திதியில் ஏதேனும் பரிகாரங்கள் இருக்குமே ஆனால் அந்த சமயத்திலே அதை வச்சு செஞ்சிடணும். புரியுதுங்களா? இந்த வயசுக்கு வந்த தீட்டு எத்தனை நாள்னு தனியாக அது ஒரு பதிவு போட்டிருக்கிறேன், அதையும் போய் நம்ம சேனலில் போய் பாருங்கள். வயசுக்கு வந்த தீட்டு எத்தனை நாள்னு அது தனியாக போட்டிருக்கிறேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். அப்போது பொண்ணு வயசுக்கு வந்ததுன்னா 5வது நாள் ஒரு ஐயரை கூப்பிட்டு வச்சு புண்ணியாக வாசனம் பண்ணணும். 5ஆம் நாள் பண்ண முடியல, 7ஆம் நாள் பண்ணுங்கள், 9ஆம் நாள் பண்ணுங்கள், 11ஆம் நாள் பண்ணுங்கள். அதை தாண்டி போகக்கூடாது, அதை தாண்டி போகக்கூடாது. அப்போது புது ட்ரெஸ்ஸை போட்டு பிள்ளையார் பூஜை பண்ணி கலசத்தை பூஜை பண்ணி கலச தண்ணி தெளித்து பஞ்சகவியம் கொடுத்து அந்த ஹோமம் ரொம்ப முக்கியம். புண்ணியாக வாசனத்தில் அந்த கிரகசாந்தி கிரக பிரீத்தி செய்யக்கூடிய அந்த புண்ணியாக வாசன ஹோமம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் செஞ்சீங்களா அப்படின்னு பாருங்கள். சப்போஸ் செய்யலைன்னா அப்போ இப்போ வந்து அதுக்கு என்ன செய்ய முடியும், அதை எப்படி பிராயச்சித்தம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி செஞ்சுக்கிட்டாதான் உங்கள் பொண்ணு நல்லாயிருக்கும், உங்கள் குழந்தை சிறப்பாக இருக்கும், அந்த குழந்தை நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா சகுனங்கள் தான் முக்கியம். யார் முதல்ல பார்த்தாங்க, இதை நான் சொல்லவே இல்லை பாருங்கள். யார் முதலில் பார்த்தார்கள் அதுதான் விஷயம். அமங்கலிகள் பார்க்கக்கூடாது.
அமங்கலிகள் பார்க்கறது சிறப்பு இல்லை. தாயார் பார்க்கறது தான் சிறப்பு இல்லை. வயசான சுமங்கலிகள் பார்க்கலாம், பேரம்பேத்தி எடுத்த சுமங்கலிகள் பார்க்கலாம், கன்னியா பசங்கள் பார்க்கலாம், வயசுக்கு வந்த கன்னியா பசங்கள் பார்க்கலாம். ஒரு 18 வயசுக்கு மேலே 25 வயசுக்குள்ளே கல்யாணம் ஆகாத பசங்க பார்க்கலாம். அப்புறம் பக்கத்து வீட்டாக்கா, எதிர்த்து வீட்டாக்கா சுமங்கலிகள் பார்ப்பது சிறப்பு. அவங்க திருமணமாகி குழந்தை பிறந்தவங்களுக்கு பார்த்தா இன்னும் சிறப்பானதாக இருக்கும். சப்போஸ் உங்கள் வீட்டில் வயசுக்கு வந்துட்டால் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்காம பக்கத்து வீட்டில் ஏதாவது பெரிய சுமங்கலி இருந்தால் அவங்கள கூப்பிட்டு வந்து பார்க்க வைங்க. அதெல்லாம் வந்து ஒரு சுப சகுனங்கள். அப்போ இந்த வயசுக்கு வர்றதுங்கிறத பொறுத்தவரையிலும் ரொம்ப ரொம்ப அந்த குழந்தைக்கு எதிர்காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே சகுனங்களை அடிப்படையாக கொண்டது. நம்ம இன்னும் நிறைய சப்ஜெக்ட் இதில் பேசிக்கிட்டே போகலாம், நேரமே இருக்காது. ஸோ எல்லா நன்மையே நடக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் தேவையான உதவிகள் அல்லது புண்ணியாக வாசனம் இதெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கப்படும். அற்புதமான முறையில் பரிகாரங்களோடு அந்த புண்ணியாக வாசனம் உங்களுக்கு செய்து தரப்படும் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.